Pushpa 3 வெளியாவதில் சிக்கல். அல்லு அர்ஜுனுடன் கேட்கப்பட்ட கிடுக்குப்பிடி கேள்விகள். வெளியேறுகிறாரா அல்லு அர்ஜுன்? அல்லு அர்ஜுனால் இந்திய சினிமாவிலே நம்பர் 1 திரைப்படமாக வந்துட்டு இருக்கு pushpa 2 திரைப்படம். பலவிதமான சாதனைகள். ஒரு பக்கம் அங்கே பாலிவுட்டில் நடித்த அனைத்து நடிகர்களுடைய வசூல் சாதனையை இந்த திரைப்படம் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக தெலுங்கை விட பாலிவுட்டில் தான் இந்த திரைப்படம் நம்பர் 1 ஹிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி KGF 2 உடைய எல்லா சாதனைகளையும் முறியடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கு இந்த திரைப்படம். இந்திய சினிமாவிலே டங்கல் திரைப்படம் 2800 கோடி வசூல் செய்து நம்பர் 1 இடத்துல இருக்குது. அந்த வசூலை இந்த படம் நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி பாலிவுட் திரையுலகமே பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் கொண்டாடக்கூடிய மனநிலையில் அல்லு அர்ஜுனும் அல்லு அர்ஜுன் குடும்பமும் கிடையாது. அவர்கள் ரசிகர்களும் பெரிய அளவில் மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து அவர் மீது நடத்தப்படுகின்ற பலவிதமான தாக்குதல்கள், ஒரு பக்கம் இணையதளத்தில் அவர் பற்றி வரக்கூடிய செய்திகள், இன்னொரு பக்கம் அவங்க வீட்டிலே நேரடியாக நடந்த தாக்குதல்கள்னு தொடர்ந்து அல்லு அர்ஜுனுக்கு பெரிய அளவில் பின்னடைவே ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ரசிகர்கள் ஆறுதல், இன்னொரு பக்கம் நடிகர்கள் ஆறுதல்னு இருந்தாலும் அல்லு அர்ஜுனுடைய குடும்பம் ரொம்ப பதட்டமாகவே இருக்குது. எப்போ தன் மகனுக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவருடைய அப்பாவும் கொஞ்சம் அதிர்ச்சியில் தான் இருக்கார். பல அரசியல் கட்சிகளோட அவர் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன நடக்குது என் பையனுக்கு, எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரோ. அல்லு அர்ஜுன் தரப்புல இருந்து சொல்லப்படுற பல விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சியே தருது. இது வரைக்கும் அல்லு அர்ஜுன் எந்த பிரச்சனையிலும் போனது கிடையாது, வந்ததும் கிடையாது. எப்பவுமே ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்சாக தான் இருப்பார். ஆனால் இந்த முறை ரொம்ப உடஞ்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் வந்த தீர்ப்பு தான். அல்லு அர்ஜுனுக்கு ரிமாண்ட் செய்த அந்த நிமிடமே அல்லு அர்ஜுன் உடஞ்சிட்டதாக சொல்லப்படுது. என்ன நடந்தது ஏது நடந்தது கூட தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த தாக்குதலுக்கு பின்னாடி இன்னைக்கு அல்லு அர்ஜுனுடைய வீடு முழுவதுமாக கவர் செய்யப்பட்டது அப்படிங்கிற செய்தியும் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அல்லு அர்ஜுன் தன்னுடைய குடும்பத்தை இங்கே இருக்கலாமா இல்லை வேறு இடத்துக்கு மாற்றிக்கலாமா, இந்த தாக்குதல் தொடர்ந்து நடக்குமா அப்படிங்கிற பதட்டமும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதனாலவே என்னவோ தெரியல, அல்லு அர்ஜுன் யாரிடமும் சரியாக பேசுறதில்ல. பல நடிகர்கள், பல இயக்குநர்கள், பல நடிகைகள் தொடர்ந்து வந்து இவருக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனை இனி முடிவதாக தெரியவில்லை. இந்த பிரச்சனை இனிமே தான் இன்னும் பெருசாகிட்டே இருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் 18 பேர் மீது வழக்கு தொடர்ந்துருக்காங்கன்னு சொல்லப்படுது. இன்க்ளூடிங் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனம் மீதும் ஒரு வழக்கு இருந்திருக்கு. இந்த வழக்கெல்லாம் சந்தித்து இவங்க வெளிவருவதற்குள்ள பெரிய ஒரு பிரச்சனையே நடந்து முடிஞ்சிடும் போல இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி அடைஞ்ச பிறகும் இதில் நடந்த பிரச்சனைகள் தான் அதிகம் சொல்லப்படுது. இந்த படத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக அந்த நிறுவனம் 50 லட்சம் ரூபாய் நேரில் சென்று பண உதவி செஞ்சுருக்காங்க. அல்லு அர்ஜுன் சொல்லும்போது எனக்கும் நேரில் போய் பார்க்கணுன்ற அவசியம் இருக்குது, என் மனசில் அதை தான் தோணிக்கிட்டு இருக்குது, ஆனால் என்னால் போய் பார்க்க முடியல. காரணம் திரும்பவும் நான் அங்கே போய் அங்கே ஒரு கூட்டம் சேர்ந்து ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி என் மனநிலை மாறிடுச்சு. இதுக்கப்புறம் எங்கே போனாலும் எனக்கு ஒரு பதட்டமான மனநிலை தான் இருக்குது. வரக்கூடிய தகவல்களெல்லாம் கேள்விப்படும் போது எனக்கே அதிர்ச்சியாக இருக்குது. அப்படிலாம் அது ஒன்றுமே இல்லை, என் கேரக்டரை காலி செய்வதற்காகவே இது மாதிரியான தகவல்கள்லாம் பரப்பப்படுதுன்னு சொல்லிட்டு allu arjun தரப்புலேருந்து ஒரு பக்கம் செய்தி வருது. இன்னொரு பக்கம் அன்னைக்கு தேட்டரில் நடந்த அசம்பாவிதத்தை அல்லு அர்ஜுனோட மேலாளரிடம் நாங்கள் சொன்னோம், ஆனால் அவர் அவர்கிட்ட தெரிவிக்கலை. அதனாலே allu arjun அவர் பாட்டு அமைதியாக உட்காந்துட்டு தேட்டரில் ரசிகர்களோட படம் பார்த்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா நாங்கள் தான் போய் அவர்கிட்ட சொல்லி வெளியேற்றினோம். அந்த நேரத்தில் அவர் வெளியேற மறுத்துட்டாருனோ அவங்க தரப்பில் சொல்லப்படுது. இதெல்லாம் கிடையாதுன்னு இவங்க மறுக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனை நடந்து முடிந்த பிறகு இதுக்கப்புறம் இங்கே ரசிகர்களுக்கான எந்த ஒரு சிறப்பு காட்சி இனி கிடையாதுன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் allu arjun மீண்டும் விசாரணைக்கு செல்கிறார் அப்படிங்கிற செய்தி ரொம்ப வேகமாகவே பரவிட்டு இருந்தது. இதையும் வந்து எல்லா மீடியாவும் ரொம்ப பயங்கரமாக கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, என்ன விசாரணையில் நடக்க போகுது, இந்த விசாரணையுடைய முடிவில் allu arjun திரும்ப வருவாரா இல்லை திரும்பவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. allu arjun ரொம்ப கூலாக அவங்க மனைவி கிட்ட வந்து ஆறுதல் சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் நோக்கி கையும் காட்டியிருந்தார். ஒரு பக்கம் allu arjun வந்து தைரியமாக இருந்தாலும் முகத்தில் அந்த பதட்டம் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. பொதுவாக அந்த மாதிரி விசாரணைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க அட்வொகேட் கிட்ட சில விஷயங்களெல்லாம் பேசி முடிவு பண்ணிப்பாங்க. எந்தெந்த கேள்விக்கு எந்த மாதிரியான பதில்கள்லாம் தரணும், என்ன மாதிரியான கேள்விகளை உங்களை டார்கெட் செய்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ரொம்ப ஈஸியாகவே இதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அவர் யோசிச்சுக்கிட்டு தான் அங்கே போவார். என்ன தான் அட்வொகேட் வந்து நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தாலும் நாம் எதிர்பாராத கேள்வி தான் அங்கே அதிகமாக கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நீங்கள் என்ன மாதிரியான பதில் சொல்கிறீங்க, பதட்டமாக பதில் சொல்கிறீங்களா, உங்கள் பதிலில் உண்மை இருக்குதா பொய் இருக்குதா அப்படிங்கிறத உங்கள் முகத்தை பார்த்தே வந்து தெரிவிச்சு விடுவாங்க. இவ்வளோ பிரச்சனையை தாண்டி தான் allu arjun அங்கே போனார். அங்கே கேட்கப்பட்ட பல கிடுக்குப்பிடியான கேள்விகளுக்கு பிறகு allu arjun திரும்பும்போது அவர் முகத்தில் திரும்ப ஒரு பதட்டத்தோடு திரும்பினார் அப்படிங்கிற மாதிரி தான் பல மீடியாவை ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த திரைப்படத்தை குறித்து இன்னொரு தகவலும் வெளியாக இருக்குது. இந்த pushpa 2 திரைப்படத்துக்கு பிறகு pushpa 3 திரைப்படம் வரப்போகுது அப்படிங்கிறத ஏற்கனவே அவங்க லீடு கொடுத்துருந்தாங்க. இந்த நிறுவனம் ஏற்கனவே என்ன முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த pushpa 2 திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சதுன்னா pushpa 3 திரைப்படத்தை உடனே நம்ம தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வச்சுருந்தாங்க. இப்போ pushpa 2 திரைப்படம் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவில் வசூலை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ pushpa 3 திரைப்படத்துக்கு ஒரு பெரிய அளவில் இங்கே ஒரு பிஸ்னஸ் நடக்கும். ஆனால் இந்த pushpa 3 திரைப்படத்தை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ரொம்ப அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. நாம் இந்த நேரத்தில் இதை பற்றி பேச வேணாம், அமைதியாகவே இருந்துரும், முதல்ல இந்த பிரச்சனைகள் எல்லாமே முடியட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. காரணம் என்னென்னா, அல்லு அர்ஜுனுடைய கூட இருந்த பவுன்சர்கள் மீதும் இந்த கேஸ் எல்லாம் பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கேஸ் எல்லாமே வழக்குகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, போடப்பட்ட பிரிவுகளும் அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் allu arjun ஜாமீனில் தானே இருக்கார், இன்னும் அந்த கேஸ்லேருந்து முழுமையாக அவரை விடுவிக்கல, அதனால் திரும்பவும் இதெல்லாம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு படம் வந்து பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சக்ஸஸ் மீட் வச்சு அந்த சக்ஸஸ் மீட்லாம் முடித்த பிறகு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு ஹாப்பியாக வருவாங்க. ஆனால் இந்த முறை அல்லு அர்ஜுனால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கேயே இருக்கலாமா இல்லை வேறு இடத்துக்கு போயிடலாமா, வீட்டையே வந்து ஷிஃப்ட் பண்ணலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா allu arjun இருந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது.
வழக்கமாக allu arjun வந்து அதே தெருவில் வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்டு நடந்து வந்து காஃபி சாப்பிட்டு போடுற வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வழக்கமாக அவர் இப்படி தான் போவார்னு அங்கே இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை வாக்கிங் போகிற அல்லு அர்ஜுனும் பார்க்க முடியல, நார்மலாக பால்கனியில் நின்றுட்டு ரசிகர்களுக்கு கையை காட்டுற அல்லு அர்ஜுனையும் பார்க்க முடியல. இன்றைக்கி வீடு வந்து சுற்றி கவர் செய்யப்பட்டது. எதுக்காக இவ்வளோ நாள் வந்து ஓப்பனில் இருந்தது அப்படின்னா, allu arjun அடிக்கடி பார்க்குறதுக்கும் அங்கேருந்து அவர் ரசிகர்களை சந்திக்கிறதுக்குமே ஓப்பனாகவே வச்சுருந்தாங்களா இந்த வீட்டை. ஆனால் இதுக்கப்புறமா எல்லாமே மாறிடுச்சுல, அதுவே அவருக்கு நெகட்டிவாக மாறினதுக்கப்புறமா டோட்டலாக வந்து கவர் பண்ணிட்டாங்க. அல்லு அர்ஜுனுடைய மிகப்பெரிய பதட்டமே என்ன சொல்லப்படுறாருன்னா, வெளியில் வந்தால் திரும்பவும் இது மாதிரி ஏதாவது நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பதட்டத்தில் இருக்கார். இதுக்கப்புறம் எங்கே போகலாம், எங்கே போக வேணாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற குழப்பத்திலே இருக்காராம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்களாம், இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணாதீங்க, எந்த ஒரு ரிப்ளைவும் கொடுக்காதீங்க, நீங்கள் மட்டும் அமைதியாக இருந்துக்கிட்டே இருங்க. சினிமாவில் அடுத்தது என்ன படம் பண்ணலாம் அதை பற்றி மட்டுமே நீங்கள் மைண்டை யோசிங்க. இந்த கேஸ்லேயே நீங்கள் முழுசாக யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கே போக முடியாது. இது எல்லாமே டோட்டலாக லாயர் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதில் அவங்க அப்பா தான் ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிறதா பல விஷயங்கள் வருது. வழக்கமாக அல்லு அர்ஜுனை எந்தெந்த ரசிகர்கள்லாம் பார்க்க வராங்களோ அவங்கள கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் அல்லு அர்ஜுனுடைய வழக்கமாகவே இருந்துகிட்டு இருந்தது. இதுக்கப்புறமா இது தொடருமா அப்படிங்கிறதும் தெரியவே இல்லை. அல்லு அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கூலான டைப் தான், எல்லாருக்கூட ஃப்ரெண்ட்லியான டைப் தான். இருந்தாலும் அவருக்கும் தமிழ் சினிமாவை சார்ந்த சில நடிகர்களுக்கும் ஒரு பெரிய நட்பு இருந்துகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அவர்களும் அல்லு அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதாக சொல்லப்படுது. ஏன்னா அல்லு அர்ஜுனுக்கு சென்னை வந்து நல்லாவே தெரியும் அப்படிங்கிறது உண்மை. இதெல்லாம் தாண்டி allu arjun வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் இருந்துட்டு இருக்காராம். ஒரு மாதம் போயிட்டு அங்கே பேசாமல் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வரலாம் அப்படி இருக்காரு. ஆனால் இந்த கேஸெல்லாம் போகிறத பார்க்கும் போகும்போது அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியூருக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இதுக்கப்புறம் pushpa 3 திரைப்படம் தொடருமா, இந்த கேஸ் எப்படியெல்லாம் போக போகுது அப்படிங்கிற அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா அப்டேட்டும் தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.